கிறிஸ்துமஸ் நோன்பு நிகழ்ச்சியில் ஸ்டாலின் பங்கேற்றால் அது அரசியல் இல்லையா? இந்துக்களை சங்கி என்று கேவலப்படுத்துவதா? முருகன் மாநாட்டில் எதிரொலித்த ஆவேச குரல். வசமாக சிக்கிய thirumavalavan ameer. மாநாட்டுக்கு பிறகு நடக்கப் போகும் அதிரடி சம்பவம். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் இந்துக்களுக்கு எதிராக அரசியல் செய்து கொண்டு கிறிஸ்துமஸ், பக்ரீத் பண்டிகை நிகழ்ச்சிகளில் பங்கேற்பார்கள். அவர்களுக்கு முதல் ஆளாக வாழ்த்து சொல்வார்கள். ஆனால் அப்படி இவர்கள் அந்த மத நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் போது அதில் அரசியல் இல்லையாம். ஆனால் இந்து முன்னணி நடத்தும் முருக பக்தர்கள் மாநாட்டில் பவன் கல்யாண் கலந்து கொண்டால் மட்டும் அது அரசியலாம். இப்படி திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் கடந்த சில தினங்களாக கூறி வந்த விஷயம்தான் தற்போது இந்து மக்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது நாங்கள் செய்தால் அது அரசியல் இல்லை, பாஜக செய்தால் மட்டுமே அது அரசியல் என்ற கோணத்தில் இவர்கள் கூறி வருவது தமிழகம் முழுக்க மிகப்பெரிய எதிர்ப்பு அலையை உருவாக்கி இருக்கிறது. இது குறித்து மதுரையில் முருகன் மாநாட்டுக்கு வந்த பக்தர்கள் கூறுகையில், திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் நீண்ட காலமாகவே இந்துக்களை ஜாதி ரீதியாக பிரித்து ஓட்டுகளை அறுவடை செய்து வருகிறார்கள். ஆனால் இப்போது அறுபடை முருகனின் அருளால் அந்த நிலை மாறப்போகிறது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து முருக பக்தர்களும் ஒன்று சேர்ந்து ஒரு புதிய ஆன்மீக புரட்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த புரட்சியானது இதுவரை திராவிட அரசியல் காணாத ஒரு புரட்சியாக வெடிக்கப் போகிறது. இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை இந்து முன்னணி நடத்தும் போது இதை பாஜக நடத்துவதாக சொல்கிறார்கள், இதில் அரசியல் இருப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் இதே முதலமைச்சர் mk.stalin Christmas நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பாதிரியார்களுக்கு கேக் ஊட்டுகிறார். அப்போது அதில் அரசியல் இல்லையாம். அதில் இந்துத்துவா தலைவர் யாரும் விமர்சனம் செய்வதில்லையே. இது போன்றுதான் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் முஸ்லிம்கள் நிகழ்ச்சி என்றால் முதல் ஆளாக ஆஜராகி விடுகிறார்கள். அவர்களுக்கு இதயம் கனிந்த வாழ்த்துக்களை சொல்கிறார்கள். அதை பார்த்து எந்த இந்துத்துவா தலைவர்களும் மத அரசியல் என்று சொல்வதில்லை. ஆனால் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் மட்டும் அரசியல் இருப்பதாக இவர்கள் சொல்வது ஏன்? உண்மையிலேயே அனைத்து மக்களுக்கும் பொதுவான அரசியலை செய்திருந்தால் இவர்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் இந்துக்களை இழிவுபடுத்தி ஜாதி ரீதியாக பிரித்து வைத்து துண்டாடும் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஜாதி ரீதியாக பிரிந்து கிடந்த இந்து மக்கள் எல்லாம் தமிழ் கடவுள் முருகன் அருளால் இன்றைக்கு ஒன்று சேர்ந்து விட்டதால் இந்த திராவிட கூட்டம் பதறுகிறது. அதனால்தான் இந்த முருகன் மாநாட்டு தேதி அறிவிக்கப்பட்டதிலிருந்து மதுரையில் திராவிட கூட்டமும் இஸ்லாமிய கட்சிகளும் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அந்த அளவுக்கு இந்துக்கள் ஒன்று சேர்வதால் இவர்களுக்கு பயம் அதிகரித்து விட்டது. இதற்கு எதிராக காவல்துறை மூலம் திமுக அரசு போட்ட தடை உத்தரவுகள் தான் இந்துக்களுக்கு திமுக மீதான கோபத்தை அதிகரித்திருக்கிறது.
அதனால் இதுவரை திமுகவுக்கு ஆதரவு அளித்து வந்த இந்துக்கள் கூட இனிமேல் ஆதரிக்க மாட்டார்கள், திமுகவுக்கு எதிராக திரும்பி விடுவார்கள் என்று கூறும் முருக பக்தர்கள், தமிழ்நாட்டில் பிரிந்து கிடந்த இந்துக்களை தமிழ் கடவுள் முருகன் தான் இன்றைக்கு ஒன்று சேர்த்திருக்கிறார். அதோடு அறுபடை முருகனின் மாதிரி கோவில்களை உருவாக்கி மொத்த முருகனையும் ஒரே இடத்தில் மக்கள் பார்த்து பரவசமடையும் நிலை உருவாகி இருக்கிறது. இது போன்று ஒவ்வொரு காலகட்டத்திலும் முருகனுக்கு தமிழ் மக்கள் விழா எடுக்க வேண்டும். அதோடு கடவுளை வைத்து மக்களை சிறுபான்மையினர் பெரும்பான்மையினர் என்று பிரித்து அரசியல் செய்யும் கூட்டத்தை ஒழித்து கட்ட வேண்டும். அதற்கு முருகன் ஆசீர்வதிப்பார் என்று நாங்கள் கருதுகிறோம். அதற்கான ஒரு தொடக்கமாகத்தான் இந்த முருக பக்தர்கள் மாநாடு அமைந்திருக்கிறது. அதேபோல் திமுக கூட்டணியில் இருக்கும் thirumavalavan திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு செல்கிறார். வெளியே வந்து திருநீரை அளிக்கிறார். அதன் பிறகு சிக்கந்தர் பள்ளிவாசலுக்கு செல்கிறார். இப்படி இவர்களெல்லாம் பல வேடம் போட்டுக்கொண்டு திரிகிறார்கள். பெரியார் வழியில் கடவுள் மறுப்பு அரசியல் செய்கிறோம் என்று சொல்லிக் கொண்டு திரியும் இவருக்கு கோவிலுக்குள் என்ன வேலை? அதோடு தடை செய்யப்பட்ட இயக்கங்களுடன் சேர்ந்து கொண்டு அரசியல் செய்யும் thirumavalavanஐ இந்து கோவிலுக்குள் அனுமதிக்கவே கூடாது, துரத்தி அடிக்க வேண்டும். அதே போல் இது இந்துக்களுக்கான ஒரு விழாவாக இருக்கும்போது முஸ்லிம் மதத்தை சேர்ந்த ameer இதற்கு எதிராக பேசுகிறார். நாங்கள் முருகனுக்கு எதிராக பேசவில்லை, பாஜகவுக்கு எதிராக பேசுகிறோம் என்று கூறுகிறார். இதற்கு முன்பு திமுக தலைவர் mk.stalin நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நோம்பு கஞ்சி குடித்த போது அதற்கு எதிராக நாங்கள் யாராவது குரல் கொடுத்தோமா? ஒரு மத நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தில் திமுக தலைவர் மு.க.ஸ்டாலினுக்கு என்ன வேலை என்று நாங்கள் கேட்டோமா? அப்படி இருக்கும்போது எங்கள் மத நிகழ்ச்சி குறித்து எப்படி முஸ்லிம் மதத்தை சேர்ந்த டைரக்டர் ameer கருத்து சொல்லலாம்? இது போன்று எங்கள் மதம் குறித்து தேவையில்லாமல் பேசுவதை ameer போன்றவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய புரட்சியாக வெடிக்கும். குறிப்பாக இப்படி இஸ்லாமிய மதம் குறித்து நாங்கள் யாராவது பேசியிருந்தால் ஒரு மதத்தை இழிவுபடுத்தி விட்டார்கள் என்று சொல்லி எப்போதோ mk.stalin கைது நடவடிக்கை எடுத்திருப்பார். ஆனால் இப்போது இந்து மதத்தை இழிவுபடுத்துவதால் அவர் சந்தோஷப்படுகிறார். இன்னும் சொல்ல போனால் இவர்களின் பின்னால் முதலமைச்சர் mk.stalin தான் இருக்கிறார். அந்த தைரியத்தில் தான் thirumavalavan, ameer போன்றவர்கள் இப்படி பேசுகிறார்கள். அதனால் இந்த திராவிட கூட்டத்தை வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலோடு ஒழித்து கட்ட வேண்டும் என்று பல முருக பக்தர்கள் தங்களது ஆதங்கத்தை கொட்டி தீர்த்துள்ளார்கள். இந்த நிலையில் நேற்று மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறும் இடத்திற்கு நடிகர் ரஞ்சித் வந்திருந்தார். அப்போது அவர் மீடியாக்களை சந்தித்த போது, இதுவரை தமிழகத்தில் முருகன் கோவில்களை தனித்தனியே பார்த்திருக்கிறோம், ஆனால் இப்போது அறுபடை முருகனையும் ஒரே இடத்தில் பார்க்கிறோம். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக உள்ளது. தமிழ் கடவுள் முருகன் விழாவில் பங்கேற்பதில் பெருமைப்படுகிறேன். ஆனால் இந்த முருகன் மாநாட்டை சிலர் அரசியலாக பார்ப்பது வேதனையாக உள்ளது. அதிலும் சிலர் இந்துக்களை சங்கி என்கிறார்கள். அந்த வார்த்தையை கேட்டாலே எனக்கு கடும் கோபம் வருகிறது. சங்கி என்றால் ஒரு இழிவான சொல் போன்று அவர்கள் பேசுவதாக தெரிகிறது. அப்படி என்றால் இந்துக்கள் இழிவானவர்களா என்று கேள்வி எழுப்பியிருக்கும் நடிகர் ரஞ்சித், ஒரு குறிப்பிட்ட மதத்தை இப்படி இவர்கள் காயப்படுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது போன்று மற்ற மதத்தினரை சொன்னால் இவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா?
அதோடு இயக்குனர் ameer என்பவர் சங்கி என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். இத்தனைக்கும் அவர் வேற்று மதத்தை சேர்ந்தவர். அப்படி இருக்கும்போது இந்துக்களை இவர் எப்படி இழிவாக பேசலாம்? எத்தனையோ இஸ்லாமிய நிகழ்ச்சிகளில் அரசியல் தலைவர்கள் குல்லா அணிந்து கொண்டு பங்கேற்கிறார்கள். அதை என்றைக்காவது நாம் அரசியலாக பார்த்திருக்கிறோமா? எல்லா இறைவனும் ஒன்றுதான் என்பதுதான் இந்துக்களின் மனநிலையாக உள்ளது. அதனால் மாற்று மதத்தினர் எங்களை காயப்படுத்த வேண்டாம். இது போன்று நீங்கள் அநாகரிகமாக பேசும்போது அதன் பிறகு இந்துக்களும் பேசுவார்கள். அப்படி பேச தொடங்கினால் அது பெரும் சலசலப்பை ஏற்படும் என்பதை இயக்குனர் ameer போன்றவர்கள் மறந்துவிடக் கூடாது என்று சங்கி என்ற வார்த்தையை பயன்படுத்திய அமீருக்கு ஒரு அட்டாக் கொடுத்திருக்கிறார் நடிகர் ரஞ்சித். அடுத்த செய்தி. இடைவிடாமல் 51 தண்டால் 73 வயது ஆளுநர் ரவியின் சாதனை. சர்வதேச யோகா தினம் நேற்று கடைபிடிக்கப்பட்டதை அடுத்து பிரதமர் modi உள்ளிட்ட பல தலைவர்களும் இந்த யோகா நிகழ்ச்சியில் பங்கேற்று யோகாசனம் செய்தார்கள். இந்நிலையில் தமிழக ஆளுநர் ரவி மதுரையில் உள்ள ஒரு பள்ளியில் நடைபெற்ற சர்வதேச யோகா நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அப்போது அவர் 10,000 மாணவர்களுக்கு மத்தியில் யோகா செய்துள்ளார். குறிப்பாக 51 தண்டால்களை இடைவிடாமல் செய்துள்ளார். இப்படி கொஞ்சம் கூட ஓய்வெடுக்காமல் வேக வேகமாக அவர் செய்ததை பார்த்து சுற்றியிருந்த மாணவ மாணவிகள் கைத்தட்டி ஆரவாரம் செய்துள்ளார்கள். மேலும் தற்போது ஆளுநர் ரவிக்கு 73 வயதாகிறது. இந்த வயதிலும் அவர் இவ்வளவு ஆக்டிவாக இருப்பதை பார்த்து அனைவருமே தங்களது ஆச்சரியத்தை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அதேபோல் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai யும் தனது இல்லத்தில் யோகா பயிற்சி மேற்கொண்டார். அதையடுத்து வெளியிட்ட அறிக்கையில், யோகா பயிற்சி என்பது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வாழ்வை மேம்படுத்தக்கூடியது. அதனால்தான் உலகம் முழுக்க உள்ள மக்கள் சில ஆண்டுகளாக இதை தங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றிவிட்டார்கள். இந்த யோகா பயிற்சியானது உடல் மற்றும் மன ரீதியாக ஆரோக்கியத்தை கொடுப்பதோடு மன அழுத்தத்தை குறைக்கிறது. அதனால் அனைவரும் தவறாமல் யோகா பயிற்சி செய்து உடலையும் உள்ளத்தையும் மேம்படுத்திக் கொள்ளுங்கள் என்றும் annamalai அந்த அறிக்கையில் கேட்டுக்கொண்டுள்ளார்.
ஈரான் மீது தாக்குதல் நடத்திய america, போர் பதட்டம் அதிகரிப்பு. கடந்த 10 நாட்களாக இஸ்ரேல் ஈரான் நாடுகளுக்கிடையே கடும் மோதல் நடைபெற்று வருகிறது. இந்த நேரத்தில் america இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுத்து வருவதாக ஈரான் குற்றம் சாட்டியிருந்தது. ஆனால் அதையடுத்து america அதற்கு மறுப்பு தெரிவித்தது. அதோடு ஈரானை போரை நிறுத்திவிட்டு சரண்டர் ஆகும்படி america கேட்டுக்கொண்டது. ஆனால் அதையடுத்து ஈரான் தற்போது இஸ்ரேல் மீது இன்னும் கடுமையான தாக்குதலை தொடங்கியுள்ளது. இப்படியான நிலையில் ஈரான் மீது தற்போது அமெரிக்காவும் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதன் காரணமாக இந்த தாக்குதல் பதட்டத்தை மேலும் அதிகரித்திருக்கிறது. இது உலகிற்கு பேரழிவை ஏற்படுத்தும் மூன்றாவது உலகப் போருக்கான தொடக்கம் போல் உள்ளது என்று ஐநா சபை கவலை தெரிவித்திருக்கிறது. அதோடு இது சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற நேரத்தில் ராணுவ நடவடிக்கையை விடுத்து பேச்சுவார்த்தை மூலம் நல்ல தீர்வு காண வேண்டும் என்று ஐநா சபை கேட்டுக்கொண்டுள்ளது.
குறிப்பாக ஈரான் நாட்டில் மலையை குடைந்து 90 மீட்டர் ஆழத்தில் அணுசக்தி மையம் அமைத்துள்ளார்கள். இதை குறிவைத்துத்தான் america பதுங்கு குழிகளை அழிக்கும் குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலின் உளவுத்துறை கொடுத்த தகவல் அடிப்படையில் தான் இந்த பங்கர் பஸ்டர் குண்டுகளை வீசி america தாக்குதல் நடத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. இப்படி இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் களம் இறங்கி இருப்பது இந்த போர் கடுமையான பின் விளைவுகளை ஏற்படுத்திவிடுமோ என்று உலக நாடுகளுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.